அமெரிக்கா பறக்கப் போகிறீர்களா? இந்த ஐந்து வார்த்தைகள் உங்களை குழப்பமில்லாமல் காப்பாற்றும். முதல், restroom. டோலே என்று சொல்லாதீர்கள். அமெரிக்காவில் எல்லோரும் restroom என்றே சொல்கிறார்கள், even if you're not actually resting. இரண்டாம், செக். உணவு முடிந்ததும் பில் கேட்காதீர்கள், செக் கேளுங்கள். மேலும் டிப் கொடுப்பது வழக்கம், பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை. மூன்றாம், கேஸ் ஸ்டேஷன். பெட்ரோல் இல்லை, இங்கே அது கேஸ். நீங்கள் கேஸ் ஸ்டேஷன் லதான் டேங்க் புல் பண்ண வேண்டி வரும், even though it's liquid. நான்காம், ZIP code. இது போஸ்டல் கோட் இல்லை, இது ஒரு ஐந்து எண் கொண்ட ZIP code. களிலும் லுங்கூட இதை தேடுவாங்க. ஐந்தாம், sidewalk. பேவ்மெண்ட் என்றால் யுஎஸ் இல் ரோட் என்று பொருள். நடைபாதை தான் sidewalk. அதனாலே ல நடக்காதீங்க unless you want to get run over. சிறு சுருக்கம்: restroom, check, gas station, zip code, sidewalk. ஏற்கனவே மறந்துட்டீங்களா? மறுபடியும் பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க for more lightning fast English tips.